அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யர் சுகுமார். தைராய்டு பாதிப்புகளை சரி செய்வதற்கு முத்திரைகளை எப்படி பயன்படுத்தலாம்? முத்திரைகளால் எல்லா நோய்களையும் குணப்படுத்த முடியும். முத்திரைகளால் தீர்க்க முடியாத வியாதிகள் என்று எதுவுமே இல்லை. ஒரு இயற்கை மாத்திரை எதுன்னு கேட்டிங்கன்னா முத்திரை. மாத்திரையில் இயற்கைன்னு இல்லை, ஆனால் இந்த முத்திரைகள் மாத்திரைகளாக வேலை செய்யும். நேச்சுரல். இது ஒரு செலவில்லாத மா மாத்திரைன்னு வச்சுக்கோங்களேன். முத்திரைகளுடைய மருத்துவ குணம் எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புலேயே பஞ்சபூதங்கள் இருக்குங்க. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த உடம்பு அதனால் ஆனதானே. இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடம்பை பாருங்கள், பஞ்சபூதங்களை கொண்டிருக்கக்கூடிய முத்திரைகளை பிடிப்பதன் மூலமாக பஞ்சபூதங்களை நமக்கு தேவையானது போல் வந்து உடம்பில் சீர் செய்து கொள்ள முடியும். இப்படி சீராக்கும் போது எந்த ஒரு நோயாக இருந்தாலும் குணமாயிருங்க. இதுதான் முத்திரையோட தத்துவம். தைராய்டு, பாரா தைராய்டு, தைராய்டு சம்பந்தமாக ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு எதுவாக இருந்தாலும் அனைத்து விதமான தைராய்டு பாதிப்புகளுக்கும் ஒரே முத்திரை. பாருங்கள், எல்லா நோய்க்கும் ஒரே மருந்துங்கிற மாதிரி பல்வேறு விதமான தைராய்டு பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எளிய முத்திரையாக இதை ப பண்ண போகிறோங்க. இது ஒரு அருமையான முத்திரை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எமோஷன்ஸ் இருப்பாங்க, அடிக்கடி உணர்ச்சி வசப்படுறது, எந்த ஒன்றாக கவலைப்படுவது, இல்லை துக்கத்தில் அழுவது, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகளாக இருக்குது இல்லைங்களா. இதில் என்னென்னா தொண்டை சம்மந்தமானது, துக்கம், துயரம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அடிக்கடி எமோஷன்ஸ் தான் இருக்கிறாங்க அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த துக்கம் தொண்டையை அடைக்கிறதுனால ஒரு பேச்சாளர்கள் சொல்லுவாங்க இல்லையா, தொண்டையை அடைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உணர்ச்சி வசப்படுறீங்க அப்படின்னா தொண்டை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கிளாண்டு பாதிக்குமா? தைராய்டு பாதிப்பு என்பது அந்த இடத்துல வந்துருங்க. இப்போ தைராய்டு பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பாதிப்பாகவும் மனம் சார்ந்த பாதிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த எமோஷன்ஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு நீங்கள் சரியாக நிர்வாகம் செய்து கொண்டு வரும்போது அது சரியாக நடக்கும். அப்போ அதை சரியாக நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஈஸியான வழி தான் பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை. சரிங்களா? ஓகே, அதற்கு எந்த முத்திரை நம்ம பயன்படுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா shunya mudra அப்படின்னு பயன்படுத்த போகிறோங்க. அந்த முத்திரை எப்படி செய்யலாங்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், ஒரு விரிப்பில் அமர்ந்துக்குங்க. பாருங்கள், முத்திரையெல்லாம் காலி வயிறாக இருக்கும்போது தான் செய்யணும். பொதுவாக எல்லா பயிற்சிகளும் வெறும் வயிறாக இருக்கும்போது தான் செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம முத்திரை பயிற்சியும் அப்படி தான். பாருங்கள், ஒரு விரிப்பில் அமர்ந்துக்குங்க. அந்த விரிப்பில் இல்லை முடியாதவங்க பாருங்கள், கீழே தரையில் உட்கார முடியாத, விரிப்பில் உட்கார முடியாதவங்கன்னா ஒரு சேர்லேயோ சோஃபாவில் உட்காந்துக்கலாம். அமர்ந்துட்டு கண்களை மூடி நேராக நிமிர்ந்து அமர்ந்துட்டு ஒரு பத்து மூச்சு காத்துங்க. நிதானமான சுவாசம், மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியில் வர்றதையும் கவனிங்க. ஒரு பத்து சுவாசம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கைகளை பாருங்கள், எல்லா விரலும் நீட்டின மாதிரி இருக்குது இல்லையா. ஐந்து விரல் ரெண்டு கையிலையும் கவனிங்க. இதில் நடுவிரல் இருக்கு இல்லையா, இதை மட்டும் உள்ளங்கை பக்கமாக உள்ளே மடக்கிறோம். கட்டை விரல் இருக்கு இல்லையா, இதை வச்சு மேலே வச்சு இப்படி மடக்கிறீங்க. இப்படி பண்ணிட்டீங்கன்னா இதற்கு சூன்ய முத்திரைன்னு பேருங்க. இந்த சூன்ய முத்திரையோட ஸ்பெஷலே வந்து தைராய்டு சம்பந்தமான அனைத்து பாதிப்புகளையும் சரி செய்து கொள்வது. சரிங்களா? தைராய்டு மட்டும் இல்லை, இப்போ நான் சொன்னீங்களா, அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படுவது, அளவுக்கு அதிகமாக வந்து துக்கத்தில் கவலையில இருக்கிறாங்க இல்லையா, அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுவிப்பதற்கு இந்த shunya mudra என்பது பயன்படுங்க. இதை வந்து எவ்வளோ நேரம் செய்யலாம்னா ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து நிமிடம் வரைக்கும் இந்த பயிற்சியை நீங்கள் தினமும் செய்துட்டு வரலாம். இந்த பயிற்சி செய்துட்டு கொண்டு வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைராய்டு பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு வெளியில் வரதை பார்ப்பீங்க. தொடர்ந்து ஒரு மாதம் இரண்டு மாதங்களை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த தைராய்டு சம்பந்தமாக மறுபடியும் வந்து அது ஒரு பரிசோதனைகள்லாம் பார்ப்பீங்க இல்லையா? ஒரு மருந்து மாத்திரைகள் எழுதி கொடுக்கும்போது மருத்துவர் பரிசோதனை பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பினுடைய அளவு குறைந்திருப்பதை பார்ப்பீர்கள். தொடர்ச்சியாக செய்து வந்து தைராய்டு பாதிப்பு இல்லாமையும் பண்ணிட முடியுங்க. ஆக முத்திரைகளால் வந்து தீர்க்க முடியாத நோயென்றே எதுவும் இல்லை. எல்லா நோய்களையும் குணப்படுத்த முடியும். என்ன ப்ராப்பராக செய்யணும். எந்த ஒரு முத்திரை செய்தாலும் அதற்கான சிஸ்டமேட்டிக்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதை முறைப்படி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் பலன் உண்டுங்க.